எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கை கால்களில் நிறைய பேருக்கு சுருக்கமாக இருக்கும். பனிக்காலத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற சீசன்களையும் உங்களுக்கு கை சுருக்கமாக இருக்கும். அதுக்கு போக்குறதுக்கான எளிய வழி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அழகு பராமரிப்பு என்று வரும்போது அது முகத்தில் மட்டும் இல்லை, கை கால்களுக்கும் தான். ஒருவருக்கு கைகள் முதுமையை விரைவில் காட்டுமாமா, வெளிக்காட்டும். எனவே முகத்துக்கு எவ்வளவு பராமரிப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கை கால்களுக்கும் பராமரிப்பு கொடுக்கறது ரொம்ப நல்லது. உருளைக்கிழங்குல உள்ள, இப்போ நான் சொல்றது கை கால்களுக்கான டிப்ஸ், சரிங்களா? சுருக்கத்திற்கான டிப்ஸ். உருளைக்கிழங்குல உள்ள அமிலம் சரும செல்களுக்கு ஊட்டமளிப்பதோடு சருமத்தில் உள்ள அழுக்குகளை முற்றிலும் வெளியேற்றி சரும நிறத்தை அதிகரிக்குமாமா. சரும சுருக்கங்களையும் போக்கக்கூடிய தன்மை இந்த உருளைக்கிழங்குக்கு இருக்காமா. மேலும் உருளைக்கிழங்கு சருமத்தை மென்மையாக்குமாமா. உருளைக்கிழங்கை அரைச்சி அதோட 2 table spoon olive oil, 2 table spoon தேன் சேர்த்து கலந்து வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை கை கால்களில் தடவி 20 நிமிடம் ஊற வச்சு பின் அப்புறமா கடலை மாவு போட்டு நல்லா கழுவிடணுமாமா. சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையை முட்டை மேம்படுத்துமா. இது சரும செல்களின் ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. முட்டையின் வெள்ளைக்கருவோடு 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து கை கால்களில் தடவி 20 நிமிஷம் ஊற வச்சு சோப்பு போட்டு கழுவிடணும். அப்படி இல்லைன்னா கடலை மாவு போட்டு கழுவிடணும். இப்படி செஞ்சாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்குமாமா. சரிங்களா? இதை நாமளும் ஃபாலோ பண்ணலாம். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.